Makkal Nirubar நேயர்களுக்கு வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எம்ஜிஆருடைய பிறந்தநாள் விழாவில் இன்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2026 ஆட்சி அமைத்தால் என்னென்ன செய்வோம்னு சொல்லி ஒரு 5 திட்டத்தை சொல்லி இருக்கிறார். இந்த 5 பாயிண்ட வெளியே எடுத்து விடுறதுக்கு முன்னால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிந்திக்க வேண்டும். ஏன்னு சொன்னா 10 லட்சம் கோடி திமுக கடன் வச்சிருக்குன்னு சொல்லியிருக்கு இல்லையா? இந்த எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிருக்கணும், அந்த கடன் அடைக்கிறதுக்கு திட்டம் போடுறேன்னு சொல்லித்தான் இந்த ஆள் நேர்மையான அரசியல்வாதின்னு சொல்றான். இன்னும் அரசாங்கத்துக்கு இன்னும் கடனை வாங்கி கடனை வாங்கி செய்யறேன்னு திட்டத்தை சொன்னதுனால எடப்பாடி சொல்லக்கூடிய குறிக்கோள் என்ன? நீங்க வாய்களே பேசுறீங்க இல்லைங்க, 10 லட்சம் கோடி திமுக கடன் வச்சிருச்சு, நாங்க இருக்கிறப்ப 4.5 லட்சம் கோடி கடன் வச்சு இப்ப 10 லட்சம் கோடி கடன் வச்சிருச்சுன்னு. நீங்க கடனை அடைக்கிறதுக்கு என்ன திட்டத்தை சொன்னீங்க? நீங்க 5 திட்டத்தை சொல்லி இருக்கீங்கல்ல. ஒரு திட்டத்துல மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாயில இருந்து 2000 வாங்குறீங்க. திமுகவை காப்பிடிச்சிருக்கிறீங்க நீங்க. ஆண்களுக்கு நகரத்துல மட்டும் இலவச பேருந்து பயணமா? அப்ப கிராமத்துல இருக்கிறவன் தான் அதிகமா ஊருக்கு போறான், வேலை வெட்டிக்கு போறான், செய்யறான். நகரத்துல இருக்கிற போறாம வாகன வசதி வச்சிருக்கிறான். அந்த திட்டத்தை ஒண்ணு புதுசா சொல்லி இருக்கிறீங்க. அம்மா இல்ல திட்டத்துல எல்லாத்துக்கும் காங்கிரீட் வீடு கொடுக்குன்னு சொல்லி சொல்றீங்க. இதுக்கு முன்ன 2017 இருந்து நீங்க 2021 வரையில் இருந்தீங்களே, எந்த காங்கிரீட் திட்டத்தை அம்மா திட்டத்தை போய் அதில் கிழிச்சிங்க நீங்க? அப்புறம் அம்மா திட்டத்துல இருசக்கர வாகனத்துக்கு 25,000 ரூபாயா? நீங்க ஏற்கனவே கொடுத்ததுல வந்து அந்த டூ வீலருடைய டோட்டல் காஸ்ட்ல வந்து 50% மானியம் கொடுத்தவங்களா நீங்க? ஏன் இப்ப இது 25,000 குறைக்கிறீங்க நீங்க? அதையே நான் முழுசும் கொடுத்துட்டு போறேன், அந்த அம்ப பாதி திட்டத்தை கொடுக்கணும்னு சொல்ல வேண்டியதானே? இதை விட ஒண்ணு, இந்த 125 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை, வேலை செய்யற திட்டத்தை 150 நாளா உயர்த்தி தர்றேன்னு சொல்லி சொல்றீங்க. இந்த 5 திட்டத்தை போட்டது வந்து எல்லாமே ஏற்கனவே இருந்த திட்டத்தை காப்பி அடிச்சு போட்ட திட்டம் தான். நாட்டை சீர்திருத்த பாதையில கொண்டுட்டு போகணும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைத்தால் திமுக வச்சிருக்கிற அந்த 10.5 லட்சம் கோடி கடனை அடைச்சு போட்டு நீங்க ஆட்சி அமைக்கிறேன்னு சொல்லி திட்டத்தை போட்டு சொல்லியிருந்தீங்கன்னாக்கா உங்க திட்டத்தை மக்கள் வரவேற்பான். இப்ப என்னன்னா தேர்தல நிக்கிறாங்க இல்லையா, இந்த 10 லட்சம் கோடி எவன் கடன் வச்சானோ, ஏற்கனவே 4.5 லட்சம் கோடி கடன் வச்சானோ இல்லையா, அப்ப இருந்த எம்எல்ஏக்கள் எவனும் சீட்டு நிக்க கூடாது. மேற்கொண்டு 6.5 லட்சம் கோடி கடன் வச்ச திமுக அரசாங்கத்தில் இருக்கிற எம்எல்ஏக்கள் இன்னும் இருக்கிற முதலமைச்சராவது எடப்பாடி பழனிசாமி எலெக்ஷன் நிக்க கூடாது. அப்படி நிக்கொண்டு இருந்தா பூரா கடனை கட்டிட்டு நீங்க எலெக்ஷன் நிக்கணும். இப்ப கூட்டுறவுத்துறையில நீங்க எலெக்ஷன் வச்சா என்ன பண்றீங்க நீங்க? யாருக்குமே கடன் இருக்க கூடாது, அந்த சொசைட்டிலயோ மத்ததுலயோ கடன் இருந்திருந்தா நீ எலெக்ஷன் நிக்கிறதுக்கு தகுதியற்ற ஒரு சட்டத்தை போட்டவங்க ஏன் இந்த சட்டத்தை நீங்க சொல்லக்கூடாது? 10.5 லட்சம் கோடி நான் வந்து கடனை கட்டுறேன், அதனால எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லியிருந்தா எடப்பாடி நேர்மையாக அரசியல் நடத்துறான்னு சொல்லி சொல்றான். இப்ப திட்டம் போட்டு நேரு காலத்துல இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச காலத்துல வந்து எந்த திட்டத்தை போட்டு நாட்டு மக்களை முன்னேற்றுறீங்க நீங்க? நேரு அவர் காலத்துல வந்து 1953 அஞ்சாம் திட்டத்தை போட்டாங்க. 1951ல இருந்து 56 வரலும், 56ல இருந்து 61 வரலும், 61ல இருந்து 66 வரை திட்டத்தை போட்டு, திட்டம் போட்டு ஏழை பூரா முன்னுக்கு வந்துட்டானா? 70% விவசாயி கஷ்டப்படுறவன் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருந்தான். அதே சூழ்நிலை தான். அதுக்கு நேருக்கு பின்னால வந்து இந்திரா காந்தி வந்தாங்க. இந்திரா காந்தி வந்தோடனையும் புதுசா ஒரு 5 ஆண்டு திட்டத்தினுடைய மறு உருவம் கொடுத்தாங்க. அந்த மறு உருவம் என்னன்னு சொன்னா 20 பாயிண்ட் ப்ரோக்ராம், 20 அம்ச திட்டம். இந்த 20 அம்ச திட்டத்துல பாதிக்கு மேல ஏழைகளை பூரா முன்னுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி இந்திரா காந்தியும் ஜெயிச்சு போச்சு, ஏழைகளும் முன்னுக்கு வரல. இப்போ விலைவாசி ஏறி போச்சுன்னு குற்றம் சொல்லிட்டு இருக்கிறீங்களே எடப்பாடி பழனிசாமி அவர்களே, தமிழ்நாட்டு மட்டுமே விலைவாசி ஏறிச்சு, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்திலும் விலைவாசி ஏறிச்சு, எல்லா மாநிலத்திலும் கரண்ட் பில் ஏறிச்சு, எல்லா மாநிலத்திலும் வீட்டு வரி ஏறிச்சு, எல்லா மாநிலத்திலும் பஸ் கட்டணம் உயர்ந்தது. கம்பேர் பண்ற பாக்குறப்ப தமிழ்நாட்டுல மிக குறைவு. இப்ப கேரளாவிலையும் பெங்களூர்லயும் பாத்தீங்கன்னா பஸ் கட்டணம் அதிகம், இங்க இருக்கிற டபுள் மடங்கு இருக்கும். இப்படியே தான் இந்தியா முழுக்க இந்த இப்படிதான் இருக்குது. நீங்க இதுக்கு முன்ன திட்டத்தை என்னமோ அறிவிச்சீங்க, அறிவிச்ச திட்டம் சரியானதா இருந்திருந்தா மக்கள் உங்களை ஓட்டு போட்டிருப்பாங்க. இப்போ நடிகர் சங்கத்துக்கு கடன் கோடிக்கணக்கில் கடன் இருந்தது. அப்போ தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தலைவர் விஜயகாந்த் நடிகர் சங்கத்துக்கு பொறுப்பேற்றார். பொறுப்பேற்று கடனை அடைக்கிறேன்னு சொல்லி போட்டு கடனை அடைச்சு மிச்ச பணம் 1 கோடி ரூபாய் பேங்க்ல வச்சுட்டு போனார் இல்லைங்க. அந்த மாதிரி நீங்க என்ன செய்யணும்? ஏற்கனவே ஆண்டவனா இருந்தாலும் ஆண்டுகிட்டு இருக்கவனா இருந்தாலும் சரின்னு கடனை வச்சுட்டு போயிட்டா அந்த கடனை வந்து அடைக்கிறேன்னு சொல்லியிருக்கணும். நீங்க சொன்ன திட்டத்துல இப்ப 5 திட்டத்தை சொன்னீங்களே, நீங்க இப்போ இந்த திட்டத்துல ஏதாவது மதுவிலக்கு திட்டத்தை கொண்டாந்து இருக்கிறீங்களா? நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? நான் பூரண மதுவிலக்கு கொண்டுகிட்டு வரேன்னு சொல்லியிருக்கணும். நீங்க இப்பெண்களுக்கு பணம் கொடுக்க 1000 2000 குலவிளக்கு திட்டம்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து கொடுத்து கொடுக்க சொல்றீங்க நீங்க. இப்ப இந்த திட்டம் எல்லாம் எதை நோக்கி போகுதுன்னா வாக்கு வங்கி வாக்கு தான் போயிட்டு இருக்குது. இதனால மக்களுக்கு பிரயோஜனம் என்று பார்த்தால் சல்லி பைசா பிரயோஜனம் இல்லைங்க. இதுல திட்டம் ஏற்றளவுலா இருக்கும். எல்லா திட்டம் போட்டிருக்கிற திட்டம் எல்லாம் எந்த திட்டம் நாட்டுல போடாம இருக்காங்க? எல்லாத்துக்குமே திட்டம் இருக்குது. அதை நடைமுறைப்படுத்துறதுங்கிறது இதுவரையிலும் எந்த அரசாங்கமும் இந்தியா சுதந்திரம் அடைந்ததுக்கு பின்னால அரசாங்கம் போட்டிருக்கிற திட்டத்தை எல்லாம் சரி பண்ணி இருந்ததுனாக்க இன்னைக்கு இந்தியா வந்து வல்லரசா இருக்கும், நாட்டுல முன் இருக்கும், எல்லா மாநிலங்களிலும் முன்னுரிமை பெற்றிருக்கும். இப்ப நீங்க போடுற திட்டத்துல நீங்க ஏற்கனவே AIADMK 2017 இருந்து இருந்தீங்க இல்லையா? எந்த திட்டத்தை நிறைவேற்றி நாட்டை வந்து ஏழை மக்களை முன்னுக்கு கொண்டு வந்தீங்க நீங்க? 2011 ஜெயலலிதா ஆட்சி அமைச்சது, மறுபடியும் 2 தடவை 10 வருஷம் AIADMK ஆட்சி அமைச்சது. 2 வருஷம் AIADMK ஆட்சி 10 வருஷம் இருந்து நீங்க எந்த பிராந்தி கடை வந்து ஜெயலலிதா ஆட்சியில ஒரு 500 கடை நீக்குனாங்க. நீங்க வந்து எந்த கடை நீக்கி விட்டீங்க நீங்க? இப்ப என்ன செஞ்சிருக்கணும்? என்னுடைய குறிக்கோள் மக்கள்லாம் குடிச்சு போட்டு வீதி பூரா படுத்து கிடக்குறான். நான் வந்து மதுவிலக்கு கொள்கையை 100க்கு 100% அமல்படுத்திட்டு தான் அடுத்த திட்டத்தை கொண்டுகிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லி முதல் திட்டமா நீங்க அதை வச்சிருந்தீங்கன்னா மக்கள் மத்தியில் உங்களுக்கு வரவேற்பு இருக்கும். ஆனால் நீங்கள் அந்த திட்டத்தை விட்டுட்டு எல்லாத்துக்கும் ஐஸ் வைக்கிற திட்டத்தை வைக்கிறீங்க. நீங்க எல்லாத்துக்கும் இலவசம் வைக்கிறீங்க. நீங்க இலவச திட்டத்தை மக்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி இருக்கிறவங்க இப்ப என்ன பண்ணுவீங்க? நீங்க மறுபடியும் ஒரு தொழில் வரி ஏத்துவீங்க, நீங்க வீட்டு வரி ஏத்துவீங்க, கரண்ட் வரி ஏத்துவீங்க. இதையெல்லாம் நான் ஏத்த மாட்டேன்னு வாக்குறுதியில் எடுத்தோன்னு முதல்ல சொல்லி இருக்கணும். நான் இருக்கக்கூடிய திட்டத்துல வந்து எந்த விதமான விலை உயர்வு, வரி உயர்வு எதையும் நான் ஏத்த மாட்டேன், அதனால இருக்கிறத அப்படியே கடைபிடிப்பேன். கடைபிடிச்சுட்டா நான் வந்து புதுசா திட்டத்தை போட்டு இந்த கடனை அடைக்கிறதுக்கு உண்டான பண்ணி இந்த மிச்ச பணத்துல இதெல்லாம் செய்யறேன்னு சொல்லி இருக்கணும் நீங்க. ஆனா அதை சொல்லல எடப்பாடி பழனிசாமி அவர்கள். எல்லாம் ஓட்டு வாங்கிக்கங்க, எல்லாம் ஓட்டு வாங்கணும் ஓட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ நீங்க அப்படித்தான் அதால புதுசா ஒரு திட்டம் போட்டீங்களா? நீங்க எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகம் என்ன திட்டத்தை சொல்லிச்சா அந்த திட்டத்துக்கு மறு உருவம் கொடுத்து சொல்லி இருக்கிறீங்க. நீங்க புதுசா திட்டம் சொல்லி இருக்கணும். என்ன திட்டத்தை சொல்லி இருக்கணும்? 60 வயசுக்கு மேல இருக்கிற எவனும் ஹெல்மெட் போடக்கூடாது, ஹெல்மெட் போட்டா போலீஸ் பிடிக்க கூடாதுன்னு சொல்லி இருக்கணும். அதே மாதிரி பிராந்தி கடையில குடிச்சு போட்டு வர்றான் பாத்தீங்களா, அவனை நீங்க போலீஸ் பிடிச்சு இந்த டிரைவிங் லைசன்ஸ் இல்லைன்னு சொல்லி சொன்னா, குடி போக சொன்னா 10,000 ரூபாய் இப்ப வரி விதிச்சு போட்டுட்டு இருக்கிறீங்க, ஃபைன் போட்டுட்டு இருக்கிறீங்க இல்லையா, அதையெல்லாம் நீக்கிறேன்னு சொல்லுங்க. நீங்க பிராந்தி கடையை வச்சுக்குவீங்க, மக்களை குடிக்குன்னு சொல்லுவீங்க. நீங்க அவன் ராத்திரி குடிச்சு போட்டு வந்தானாக்கா அவனுக்கு ஃபைனும் போடுவீங்க. இந்த திட்டத்தை எல்லாம் நீக்கிறேன்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லி இருக்க வேண்டும். அப்பதான் பொதுமக்களும் பயன்பெறுவான். நீங்க பயன்பெற திட்டம் மதுக்கடை 24 மணி நேரம் நீக்கி வச்சுக்கிங்க. நீங்க போத கலாச்சாரம் உங்க ஆட்சியில தான் போத கலாச்சாரம் இருந்தது. ஏன் இப்ப ஜெயலலிதா ஆட்சியில போத கலாச்சாரம் இல்லையா? இந்த சசிகலா நடராஜ ஏதோ ஒரு பெண்களோட தொடர்பு பண்ணான்னு சொல்லி கஞ்சாவை கிலோ கணக்குல வச்சு புடிச்சு கொடுத்தோன்னு உங்க அம்மாவுடைய ஆட்சி. அப்ப உங்க அம்மா ஆட்சியில வந்து அந்த கிலோ கணக்குல கஞ்சா எப்படி வந்தது? உங்க நாட்டுல கஞ்சா விற்கங்காட்டி தானே கஞ்சா வந்தது. அந்த காலத்துல இருந்தே கஞ்சா இப்ப நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க 2017 ஆட்சி பொறுப்பு ஏற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த கஞ்சா ஒழிச்சீங்க, எந்த போதை ஒழிச்சீங்க? அந்த தொடர்ச்சி தான் திமுக இருந்துட்டு இருக்குது. என்ன திமுக கொஞ்சம் எச்சா இருக்குது, அதனால கொஞ்சம் தாராளமயப்படுத்திட்டாங்க. நீங்க அவங்க தாராளமயப்படுத்திட்டாங்க, நீங்களும் தாராளமயப்படுத்துறீங்க. யாருக்கு தாராளமயப்படுத்தினீங்க? கட்சிக்காரனுக்கு தாராளமயப்படுத்தினீங்க. பொதுமக்கள் யாருக்காவது வந்து அந்த ஜெயலலிதா ஒரு திட்டத்துல கொடுக்கக்கூடிய அந்த ஸ்கூட்டர் திட்டத்துல பாதிக்கு பணம் கொடுத்தீங்களா? எவன் வந்த மாவட்ட செயலாளர் அந்த உள்ளூர் இருக்கிற எம்எல்ஏ கையெழுத்து போட்டு கொடுத்தானோ அவங்களுக்கு தான் கொடுத்தீங்க. பொதுமக்கள் எவனாவது ஏழை வந்து அந்த திட்டத்துல பயனடைஞ்சு ஸ்கூட்டர் வாங்கினான்னு இருக்குதா? ஏழைகளுக்கு தான் கொடுக்கணும் திட்டம் வச்சீங்க, பல பல சரத்தை வச்சீங்க, வாங்கணும் போற பணக்காரன் வாங்கிட்டு போயிட்டான். நீங்க ஏழைகளுக்கு என்ன செஞ்சீங்க? இனிமேலும் நீங்கள் ஏழைகளை செய்ய முடியாது. இப்போ உங்க திமுக பேரு மட்டும் கெட்டு போச்சுன்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க பழனிசாமி அவர்களே. உங்க பேரும் மானங்கட்டு தான் கிடக்குது. நீங்க மட்டும் என்ன கூட்டணியில் வந்து யார் யாரை சேர்த்தி இருக்கிறீங்க? நீங்க இப்போ நீங்க பாரதிய ஜனதா கட்சியில வந்து கூட்டணியில சேர முடியாது, சேரக்கூடாதுன்னு சொன்னீங்க. நீங்க பேச்சு மாறி போய் மறுபடியும் அவங்க கூட்டணியில சேர்ந்துக்கிறீங்க. நீங்க இப்ப டிடிவி தினகரனை சேர்த்தக்கூடாது, இவங்களை சேர்த்தக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. மறுபடியும் எல்லாத்தையும் உள்ளுக்குள் விட்டுக்கிட்டீங்க. நீங்க இப்ப எல்லாமே நீங்க அரசியலுக்காக எல்லாம் பண்ணா மக்கள் இழிச்சுவாத்தனமா உட்காந்துக்கிட்டு இருக்கிறான். நீங்க சொல்றதுக்கெல்லாம் அம்மா போடணும், உங்களுக்கு ஓட்டை போடணும், ஓட்டை போட்ட பிற்பாடு நீங்க மக்களை திரும்பியே பார்க்க மாட்டீங்க. திராவிட முன்னேற்ற கழகமா இருந்தாலும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா இருந்தாலும் சரி, எந்த திட்ட கழகமா இருந்தாலும் ஓட்டு போடுறதுக்கு முன்னாலதான் தொங்கோ தொங்குன்னு தொங்குவானுங்க. ஓட்டு போட்டு முடிச்சாச்சுன்னு வச்சுக்கோங்க, அவன் எப்பவும் போலதான் இருந்துகிட்டு இருப்பான். இப்போ நடிகவேல் எம்.ஆர். ராதா ஒரு கருத்தை மலேசியாவில் பேசுறப்ப சொன்னார், நீ எவன் ஆண்டாலும் சரி, எவன் நாட்டை ஆண்டாலும் எவனும் ஏழை மக்களுக்கு எதுவும் செய்ய வேண்டாம், செய்ய மாட்டார்கள், நீயே தான் உழைக்கணும், உனக்கு எவனும் வந்து வாயில ஊட்டி விட மாட்டான்னு சொல்லி எம்.ஆர். ராதா கிட்டத்தட்ட பல ஆண்டுகளுக்கு முன்னாலேயே சொன்னார். அதே மாதிரிதான் நீங்க செஞ்சிட்டு இருக்கிறீங்க. நீங்க ஏழைகளை இதுவரையிலும் வந்து இத்தனை ஏழைகள் முன்னுக்கு கொண்டு வந்து இவன்லாம் வசதி வாய்ப்பா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு திட்டத்தை சொல்லி ஒரு புள்ளி விவரம் கொடுங்க பார்க்கலாம். திராவிட முன்னேற்ற கழகமா இருந்தாலும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா இருந்தாலும் சரி, எந்த ஆட்சி வந்தாலும் ஏழை ஏழையாவே தான் இருக்கான், நடுத்தரம் நடுத்தரக்கவே தான் இருக்கான், வசதி படைத்தவன் வசதி படைத்தவனா தான் இருக்கான். இதையெல்லாம் நீங்க மாத்திரக்கு உண்டான திட்டத்தை கொண்டு வந்து ஏழைகள் எல்லாம் வசதி ஆயிட்டான்னு ஒரு திட்டத்தை புள்ளி விவரத்தை சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.